கண் பார்வை சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்பெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தா இந்த சங்குப்பூ செடியோட இலை தேநீர் அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலைக்கண் நோய் பாதிப்பு, கிளௌக்கமா, கண் புரை, ரொம்ப ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா கண் அழுத்த நோய் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணி மாஸ்குலார் டீஜெனரேஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். அதாவது வயசாக ஆக கண் பார்வை மங்கி போகுது இல்லையா, அதை சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தி கண் பார்வை திறனை நல்லா கூர்மையடைய செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தா சங்கு பூக்கள்லேயும் அதிகமாக இருக்குது. சங்குப்பூ செடியோட இலைகள்லையும் பார்த்தீங்கன்னா கண் பார்வை திறனை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்குது.
ஆனால் அந்த வருமானத்தில் அதெல்லாம் செய்யவே முடியாது.
இதோட மட்டும் கிடையாது, எலும்புகளையும் நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். எந்த அளவுக்குன்னா ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கும் அந்த வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இந்த தேநீரில் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணமும் இதில் அதிகமாக இருக்குது. தசை பிடிப்பு இருக்குது அப்படின்னா அதையும் சரி பண்ணும். மொத்தத்தில் எலும்பு வலியாக இருந்தாலும் சரி, இல்லை தசை பிடிப்பாக இருந்தாலும் சரி, உடல் வலியை சீக்கிரமே இயற்கையாகவே கம்மி பண்ணுறதுக்கு இந்த சங்குப்பூ.
நமக்குன்னு வருமானம் ஏன்னா என்ன சம்பாதிச்சாலும்.